بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பதிவில் நபி தோழியர் வரலாற்றுகளை தொடராக காணவிருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்று அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய வரலாற்றுகளை காணவிருக்கிறோம். கிபி ஐநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு சம்ஆ பின் அப்துல் ஷம்ஸ் அஷோமோஸ் பின் கைஸ் தம்பதியினருக்கு மகளாக அன்னை சௌதா பின் ஷம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பிறந்தார்கள். இவருக்கு அப்துல்லா பின் சம்ஆ என்ற சகோதரரும் உண்டு. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிப்பதற்கு முன்னால் சக்ரான் பின் அம்ர் என்பாரை மணம் முடித்திருந்தார்கள். அவர் மூலமாக சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஐந்து அல்லது ஆறு குழந்தைகள் இருந்தன. இஸ்லாத்தை ஆரம்ப கட்டத்தில் ஏற்றவர்களில் அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஒருவர். குறைஷிகளின் கடும் எதிர்ப்பு, அளவில்லா தொல்லைகள் இவற்றையெல்லாம் மீறி அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடைய கணவர் சக்ரான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உண்மை மார்க்கத்தை ஏற்றார்கள். இதனால் தம் இனத்தவரான அப்துல் ஷம்ஸ் கூட்டத்தினரின் கொடுமைகளுக்கு ஆளானார்கள். கொடுமைகள் எல்லை மீறிய காரணத்தால் தங்களின் கொள்கையை காப்பாற்றிக் கொள்ள இரண்டாவதாக அபிசீனியா சென்ற குழுவோடு அவர்களும் சென்றார்கள். இதனால் குறைஷிகள் மற்றும் தம் சமூகத்தாரின் கொடுமைகளிலிருந்து பாதுகாப்பும் பெற்றனர். மக்காவில் எதிர்ப்பு குறைந்து மக்கள் இஸ்லாத்தில் இணைகிறார்கள் என்ற தவறான தகவலின் அடிப்படையில் அன்னை சௌதா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களது கணவர் சக்ரான் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் மக்கா திரும்பினர். சில ஆண்டுகளில் சக்ரான் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணமடைந்தார்கள். ஐந்து அல்லது ஆறு குழந்தைகளுடன் அன்னை சௌதா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் விதவையாக மக்காவில் வாழ்க்கையை தொடர்ந்தார்கள். ஐஷா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹதீஜா ரலி அல்லாஹு அன்ஹா அவர்களை இழந்து மூன்று ஆண்டுகள் கழித்த நிலையில் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட உஸ்மான் பின் மழ்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் துணைவியார் கவுலா பின் ஹாக்கிம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாவின் தூதரே, நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று கேட்டார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரை திருமணம் செய்வது என்று வினவினார்கள். நீங்கள் விரும்பினால் கன்னியையோ விதவையையோ திருமணம் செய்யலாம் என்று பதிலளித்தார். கன்னியார் விதவையார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாவின் படைப்பில் தங்களுக்கு அதிகம் விருப்பமுள்ள நபர் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆவார்.
அவர்களின் மகள் ஆயிஷா கன்னியாவார். உங்கள் மார்க்கத்தை ஏற்று உங்களை பின்பற்றும் சவுதா பின் சம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விதவையாவார் என்று கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா பதிலளித்தார். அவ்விருவரிடமும் என்னை பற்றி எடுத்து சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தாயார் உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்று, அல்லாஹ் உங்களுக்கு அளப்பரிய நன்மைகளையும் அருளையும் கொடுத்துள்ளான் என்றார். என்ன விஷயம் என்று உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வினவினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவை திருமணம் செய்ய எண்ணுகிறார்கள் என்று பதிலளித்தார். உடனே உம்மு ரூமான் ரலியல்லாஹு அன்ஹா, அபுபக்கர் இப்பொழுது வந்து விடுவார், அவரை எதிர்பாருங்கள் என்று கூறினார். அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தவர் போது கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விஷயத்தை எடுத்து கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவரது சகோதரர் மகள் திருமணம் செய்ய ஏற்றவரா என்றார்கள். இதை கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தெரிவித்த போது, இஸ்லாத்தை ஏற்றதன் மூலம் நான் அவருக்கும் அவர் எனக்கும் சகோதரராவோம், அவருடைய மகள் எனக்கு திருமணம் புரிய ஏற்றவர்தான் என்று கூறி அனுப்பினார்கள். இதை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கூறியபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இங்கே அழைத்து வாருங்கள் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தபோது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷாவை திருமணம் முடித்து வைத்தார்கள். பின்னர் கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சவுதார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சென்றார்கள். சவுதார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தந்தை மக்காவில் இருந்தவர். இலகுவாக ஹஜ் செய்ய முடியும் என்றாலும் அவர் வயது முதிர்ந்திருந்ததால் அதை கூட செய்ய முடியவில்லை. கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கண்ட அம்முதியவர் அறியாமை கால வழக்கப்படி நல்ல காளையாக அமையட்டும் என்று கூறிவிட்டு நீ யார் என்று வினவினார். கவுலா பின் ஹக்கீம் என்று என்று கவுலார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பதிலளித்த போது அவர் மகிழ்ச்சி அடைந்தார். அல்லாஹ் நாடியவற்றை பேசினார். பின்னர் அப்துல்லாவின் மகன் முஹம்மத் சவுதாவை பெண் கேட்கிறார் என்று கூறினார்கள். அதற்கு அவர் கண்ணியமான பொருத்தம் என்றார். உம்முடைய தோழி சவுதா என்ன கூறுகிறார் என்று வினவிய போது அவரும் விரும்பவே செய்கிறார் என்றார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வரும்படி கூறி சவுதார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்து வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண விருப்பம் வெளியிட்ட போது முந்தைய கணவர் மூலம் ஐந்து அல்லது ஆறு குழந்தைகள் இருந்ததால் திருமணத்திற்கு சவுதார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தயக்கம் காட்டியதாக செய்திகள் உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சமூகத்தில் சௌதா என்று சொல்லப்படும் பெண்ணை பெண் பேசினார்கள். அப்பெண்மணி இறந்துவிட்ட தனது கணவர் மூலமாக ஐந்து அல்லது ஆறு குழந்தைகளை பெற்றிருந்தார். திருமணத்திற்கு அவர் தயங்கிய போது, என்னை திருமணம் செய்ய உம்மை தடுத்தது எது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவினார்கள். அதற்கு அவர், அல்லாவின் தூதரே, அல்லாவின் மீது ஆணையாக மனிதர்களிலேயே எனக்கு மிகவும் விருப்பமான உங்களை திருமணம் செய்வதை விட்டும் என்னை எதுவும் தடுக்கவில்லை. எனினும் என் குழந்தைகள் உங்களிடம் காலையிலும் மாலையிலும் வந்து அழுவார்கள். அவர்களின் உணவிற்காக வேண்டுமானால் உங்களுக்கு சேவை செய்கிறேன் என்று கூறினார்கள். இதை தவிர வேறு ஏதும் உம்மை தடுக்கவில்லையா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வினவிய போது ஆம் என்று பதிலளித்தார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌதாவை நோக்கி, அல்லாஹ் உன் மீது அருள் புரிவானாக. குழந்தைகளை பெற்றுக்கொண்டு ஒட்டகத்தில் பயணிக்கும் பெண்களில் சிறந்தவர்கள் குறைஷி குலத்தில் உள்ள நல்ல பெண்கள்தான். அவர்கள் தம் சிறு குழந்தைகளை பேணி வளர்க்கிறார்கள், தன் கணவனின் சொத்துக்களை பராமரிக்கிறார்கள் என்று கூறினார்கள் என்னும் இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸால் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்து கொண்டார்கள் என்ற செய்தியை ஹஜ் செய்துவிட்டு வந்தவுடன் அறிந்த அவரது சகோதரர் அப்துல் பின் சம்ஆ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது தலையில் மண்ணை வாரி போட்டு கொண்டார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தாம் மண்ணை வாரி போட்டு கொண்டது எவ்வளவு பெரிய அறியாமை என்று அறிந்து வருத்தப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்த சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனா சென்றபோது அவர்களுடன் சென்றார்கள். அங்கு வாழ்க்கையை தொடங்கினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்தபோது அவர்களுக்கு அதிக வயதாக இருந்தது. மதீனாவிற்கு வந்த பின் இன்னும் வயது அதிகமானதால் அவர்களுக்கு இல்லறத்தில் நாட்டம் குறைய தொடங்கியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு மனைவிக்கும் ஒரு நாளை ஒதுக்கி இருந்தார்கள். அவ்வாறு தனக்கு ஒதுக்கப்பட்ட நாளை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விட்டு கொடுத்தார்கள் என்னும் செய்தி புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஹஜ்ஜுக்கு சென்றபோது சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சென்றார்கள். அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கனத்த உடலுடையவர்களாகவும் மெதுவாக நடப்பவர்களாகவும் இருந்ததால் முஸ்தலிஃபாவில் இருந்து மக்கள் புறப்படும் முன்பு மினா செல்ல அனுமதி கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதியும் வழங்கினார்கள். எனவே அவர்கள் எல்லோரும் முன்னால் மீனாவிற்கு சென்று விட்டார்கள். ஒருமுறை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக வெளியே சென்றபோது அவர்களை தெரிந்து கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீங்கள் வெளியே வராமல் இருக்கலாமே என்று கூறினார்கள். அப்பொழுது அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆதரவாக தம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வெளியே செல்லலாம் என்ற அனுமதியை அல்லாஹ் வழங்கினான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா புகாரியில் அறிவிக்கிறார்கள், தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள சவுதா பின் சம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இரவில் வெளியே சென்றார்கள். அவர்களை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடையாளம் கண்டு கொண்டார்கள். அல்லாவின் மீதானையாக, நீங்கள் சவுதா ரலியல்லாஹு அன்ஹாதான், நீங்கள் எங்களை விட்டும் மறைந்து கொள்ளவில்லை என்று கூறினார்கள். சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திரும்பி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விபரத்தை கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் அறையில் இரவு உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களின் கையில் எலும்பு துண்டு ஒன்று இருந்தது. இந்நிலையிலேயே வஹி வரத் தொடங்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள நீங்கள் வெளியே செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளீர்கள் என்று கூறினார்கள். மேலும் அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தர்மம் செய்வதிலும் வல்லவளாக திகழ்ந்துள்ளார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது ஆட்சியின் போது சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு பை நிறைய வெள்ளி நாணயங்களை கொடுத்து அனுப்பினார்கள். இதை பார்த்த அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இது என்ன என்று வினவினார்கள். வெள்ளி காசுகள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலளித்தார்கள். பேரிச்சம்பழம் பை போன்றல்லவா தெரிந்தது என்று கூறிவிட்டு அதை மற்றவர்களுக்கு பங்கு கொடுத்து விட்டார்கள். கூர்மையான அறிவும் திடமான மனமும் கொண்ட சவுதா பின் சம்ஆ ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தவிர வேறு எந்த பெண்ணை பார்த்தாலும் அவராக நான் இருக்க வேண்டும் என்று நான் விரும்பியதில்லை என்று ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கூறியுள்ளார்கள். எல்லா வகையிலும் சிறப்பு பெற்று திகழ்ந்த அன்னை சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி அன்னை ஐஷா ரலியல்லாஹு அவர்களும் இவ்வாறு சிறப்பித்து கூறியுள்ளார்கள். மேலும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பும் உள்ளது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக சமைக்கப்பட்ட ஹரிராவை, அதாவது இனிப்பு பொருளை கொண்டு வந்தேன். அப்பொழுது எனக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இடையில் நின்ற சவுதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், நீங்களும் சாப்பிடுங்கள் என்றேன். அவர்கள் மறுத்தார்கள்.
நீங்கள் கட்டாயம் சாப்பிட வேண்டும், இல்லையெனில் உங்கள் முகத்தில் இதை பூசிவிடுவேன் என்றேன். அப்பொழுதும் மறுத்தார்கள். நான் என் கையை ஹரீராவில் நுழைத்து அதை அவர்கள் முகத்தில் பூசினேன். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பிடித்து கொண்டு சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நோக்கி, நீயும் ஆயிஷா முகத்தில் பூசு என்று கூறினார்கள். அவர்கள் என் முகத்தில் பூசிய போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்தார்கள் என்று அறிவிக்கிறார்கள். அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து பல ஆண்டுகள் கழித்து கிபி அறுநூத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு உமர் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் கடைசி வருடத்தில் மரணமடைந்தார்கள். ஹதீஸ்களில் அன்னை சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்த செய்திகள் ஐந்து மட்டுமே. அதில் ஒன்று புகாரியில் ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது.